இது எல்லாரும் முக்கியமாக கேட்டுக்க வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் நடுக்குவாதம், அதை ஒவ்வொரு சமயம் சும்மா இருக்கிறச்ச வந்து நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் எடுத்தா வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அப்படியே குனிஞ்சு ஒரு கூனோட. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து Parkinson's disease நடுக்குவாதம், அதை பற்றி கொஞ்சம் பேச போகிறேன். இது எல்லாரும் முக்கியமாக கேட்டுக்க வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க இருப்பாங்க. இது எப்படி ஆரம்பிக்கும்னாக்க, கை நடுக்கம் ஆரம்பிக்கலாம், ஒரு பக்கமாக நடக்கலாம், இல்லை ரெண்டு கையும் நடக்கலாம். ஒவ்வொரு சமயம் சும்மா இருக்கிறச்ச வந்து நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு பொருள் எடுத்தா வண்டி ஆட ஆரம்பிச்சிடும். சப்போஸ் இப்போ ஒன்று பிடிக்கிறாங்கன்னா ஆடும். ஸோ இப்போ வந்து ஏதாவது ஊத்துறாங்க, அது சர்வ் பண்ணுறாங்கன்னா கை நடுங்கிறச்ச அவங்களுக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிடும். ஏன்னா வந்து கீழெல்லாம் சிந்திடுவாங்க, காஃபி ஆத்துறதுக்கு முடியாது. இந்த மாதிரி பல தொந்தரவு இருக்கும். இதோட வந்து வேறையும் இருக்கும். ஒரு பக்கம் ஸ்டிஃபாக இருக்கலாம், ஒரு கை கால் ஸ்டிஃபாக இருக்கலாம், முகத்தில் வந்து எக்ஸ்பிரஷன் இல்லாமல் இருக்கலாம், கண் கொட்டுறது வந்து கம்மியாக இருக்கும், கண் பார்வையில் வித்தியாசங்கள் வரலாம், பேசுறது வந்து ஒரு மாதிரி குழறி வாய்க்குள்ளேயே பேசிக்கிற மாதிரி இருக்கும், நட பாதிக்கலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் அப்படியே குனிஞ்சு ஒரு கூனோட வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி நடக்கிறச்சே அவங்களுக்கு வந்து அது கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கும், ஒரு பிரேக் இல்லாத கார் மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு ஒரு சிம்டம். இதில் வந்து இந்த பார்க்கின்சன் நோயில் வேறு வேறு வெரைட்டிஸ் கூட இருக்குது. பார்க்கின்சோனிசம் ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒன்றுத்துல வந்து அவங்களுக்கு கழுத்தில் தொந்தரவு இருக்கும், ஸ்டிஃபாக வச்சுட்டு இப்படியே இருப்பாங்க கண் கொட்டாமல். நம்ம என்ன சொன்னாலும் இவங்களுக்கு புரியுறதா இல்லையானே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஃபேஸில் ஒரு எக்ஸ்பிரஷனுமே இருக்காது. கண்ணை கொட்டாமல் பார்த்துட்டே இருந்தால் நம்ம கேட்டாலும் வந்து அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், டைம் எடுத்துக்கும். பார்க்கின்சன்ஸ் டிசீஸில் சொன்ன மாதிரி நடுக்கம் இருக்கும், ஒரு பக்கம் ஸ்டிஃப்னஸ் இருக்கும், எல்லாம் ஸ்லோனஸ் இருக்கும், முகம் வந்து ஒரு மாஸ்க் மாதிரி ஆகிடும். ஒரு தாத்தா வந்தார், மெதுவாக அப்படியே நடந்து வருவார். அவர் சொன்னார், என் பேரை வந்து கேட்குறான், என்ன தாத்தா ரோபோ மாதிரி நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து நடக்கிறச்சு அசோசியேட்டட் மூமெண்ட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, கையெல்லாம் நம்ம ஆட்டிட்டு நடப்போம். அதெல்லாம் இல்லாமல் சைடில் அப்படியே கையை வச்சுட்டு ஸ்டிஃபாக பாடி அப்படியே என்மாசாக நடப்பாங்க. அப்படி இருக்கச்சு அது ரோபோ மாதிரியே இருக்கும். அட்லீஸ்ட் நவடேஸ் இப்போ ரோபோவில் கூட மூமெண்ட்ஸ் கொஞ்சம் கூட கொடுத்துட்றாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த ரோபாட்டிக்காக இருப்பாங்க பார்க்கறதுக்கு.
ஸோ இந்த மாதிரி இருக்குச்சு இவங்களுக்கு இதனால என்ன தொந்தரவு வரும் அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து உட்காந்தா எழுந்திருக்கிறதுல கஷ்டம் இருக்கலாம். அதுவும் சேரோ சோஃபாவோ கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்தால் எழுந்திருக்கிறதுல கஷ்டம் இருக்கலாம். டாய்லெட் சீட்டில் உட்காந்துட்டு எழுந்திருக்கிறதுல கஷ்டம் இருக்கலாம். ஒரு காஃபி எடுத்து குடிக்கிறது கஷ்டம் இருக்கலாம். கை நடுக்கம் இருந்தால் எல்லாம் சிந்திடுவாங்க, மேலே கீழே சாப்பிடிச்சும் சிந்திடுவாங்க. இப்போ கூட இருக்கிறவங்க திட்டுவாங்க, என்னது இது இவ்வளோ வயசாகுது, இது ஒழுங்காக சாப்பிட தெரியாதா, குழந்தை மாதிரி சிந்திட்டு இருக்கீங்களே, மேலே கீழெல்லாம் சிந்திட்டு இருக்கீங்களே, அப்படி உங்களுக்கு பிப்பு கட்டி விடுறேன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வரும். இவங்களுக்கு வந்து அந்த நோயோட தன்மை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாச்ச வேறு தொந்தரவுகள்லாம் கூட வரலாம். இது வந்து நான் மோட்டார் மேனிஃபெஸ்டேஷன். மோட்டருங்கிறது மூமெண்ட் ரிலேட்டட். நம்ம என்ன சொன்ன மாதிரி மூமெண்ட்ஸ் ஸ்லோவாயிடும், நடுக்கம் இருக்கும். அந்த ஜாஸ்தி மூமெண்ட் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து மூஞ்செல்லாம் மாஸ்க் மாதிரி இருக்கும், இல்லை ஒரு ரோபோ மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் மோட்டார். நான் மோட்டருங்கிறது இவங்களுக்கு நினப்பு சக்தி பாதிக்கலாம். இவங்க வந்து தூக்கம் கெட்டு போகிறது வரலாம். இல்லை தூக்கத்தில் என்ன பண்ணுவாங்க, அவங்க ட்ரீம்ஸ் அப்படியே நடத்துருவாங்க. ரெம் பிஹேவியர் டிசார்டர்னு இவங்களுக்கு ஒரு ட்ரீம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேஷண்ட் கிட்ட என்ன சொன்னார்னா, ஒரு பாம்பாட்டி வந்து தன் ஒய்ஃபை வந்து இது பாம்பு விடுற மாதிரி இருந்ததுன்னு நான் எட்டி உதைச்சேனாரு. கடைசியில் ஒய்ஃபை உதைச்சிருக்காரு. அவர் வந்து ட்ரீம் எனாக்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி தூக்கத்துல பிரச்சனைகள் வரலாம். கை கால் வலிம்பாங்க, கால் மரத்து போகிறதும்பாங்க. யூரின் மோஷன் கண்ட்ரோலில் பிரச்சனை வரலாம், போக முடியாமல் இருக்கலாம், இல்லை அடக்க முடியாமல் இருக்கலாம். இந்த மாதிரி பல சோதனைகள் இருக்கும். நான் இப்போ வந்து இந்த பார்க்கின்சோனிசம், அந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸில் என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத சொன்னேன். நம்ம அடுத்த எபிசோட்ல இந்த மாதிரி இருந்தா என்ன பண்றது, இவங்களை எப்படி பார்த்துக்கிறது, இவங்களுக்கு எப்படி வைத்தியம் பண்றதுங்கிறத பார்க்கலாம்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.